நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.
ஃபெஞ்சல் புயல், அதாவது நேற்று வரையும் ஃபெங்கல் புயல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த புயல் வந்திருக்கு. ஆனா உண்மையான ப்ரொனவுன்சியேஷனே ஃபெஞ்சல் புயல் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சரி, அடிக்கிற காத்துல ப்ரொனன்சியேஷன் முக்கியம். ஷோக்குள்ள போயிடுவோம், நிறைய விஷயம் பேச வேண்டியது.
ஆமா,
Welcome to the Imperfect show. நான் உங்கள் வெங்கடேஷ்.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Fengal புயல், அதாவது அந்த ஃபெஞ்சல் புயல், அந்த புயல் வந்து நேத்து புதுச்சேரிக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையில கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா
இன்னைக்கு லைட்டா ரூட் மாறி இருக்கதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஏன்னா ரொம்ப மெதுவா வந்து மூவ் ஆகுறது முக்கியமான பிரச்சனை. அதை தாண்டி வந்து chennai யில இருந்து புதுச்சேரின்னு சொன்னாங்கல்ல, அது அப்படியே குறுகிட்டே போகுது.
ம்
நீ சொன்ன மாதிரி அந்த மரக்காணத்தை ஒட்டி அது வந்து கரையை கடக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வந்து கணிப்பு வந்து IMD கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதனுடைய ஸ்பீட் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே.
நேற்று சொன்ன நேரத்துக்கு புயல் கரையை கடக்க தொடங்கி இருக்கும்.
ம்
ஆனா வந்து புயல் இன்னும் 100 கிலோமீட்டர் அந்த பக்கம் chennai யில இருந்து இருக்கு. காரணம் என்னன்னா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வேகத்துல தான் அந்த புயல் ரொம்ப மெதுவா நகர்ந்துகிட்டே இருக்கு.
ம்
இது போக இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துல chennai யில இருந்து கடல்ல இருக்கும்போது அந்த புயல் அங்கேயே வந்து நிலை கொண்டு கொஞ்ச நேரம் இருக்கும்ன்றாங்க.
ம்
இதனால என்ன ஆகும்னா, தொடர்ந்து இந்த மழை மேகங்கள் அப்படிங்கிறது நம்ம சிட்டிக்குள்ளேயும் சரி வடகடலோர மாவட்டங்களுக்கும் வந்து உள்ள வந்து வந்துகிட்டே இருக்கும். மழை மேகங்கள் எவ்வளவு நேரம் வருது, புயல் எவ்வளவு நேரம் கடல்லையே இருக்கும், அவ்வளவு நேரத்துக்கு மழை வந்து விட்டு விட்டு கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவலாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஸோ அதனால அது வரையும் சேஃப்டியா வீட்டுக்குள்ளே இருங்க அப்படிங்கிறதான் கவர்மெண்ட் சொல்ற விஷயம்.
ஆமா,
நிறைய எல்லா கடைகளுமே மூடி இருக்கு. நம்ம வர வழியிலலாம் பெருசா மக்கள் இல்லைனாலும் நிறைய பேர் சேஃப்டியோட வீட்டில் தான் இருக்காங்க. வெளியில இருக்கவங்களும் சேஃப்டியா வீட்டில் இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வர வரையுமே இந்த காத்து இப்பவே பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு.
பயங்கரமா வீச ஆரம்பிக்குது.
ம்
என்னன்னா அப்பப்போ திடீர்னு பிரேக் கொடுக்குது. பிரேக் கொடுத்தோம்னா மக்கள் வந்து டக்குன்னு வெளியே வராங்க, செய்யறாங்க.
ம்
அது அவ்வளவு தூரம் சேஃப் கிடையாது. உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னா மட்டும் ரொம்ப அத்தியாவசியம் மட்டும் வந்து வெளியே வந்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போயிருங்க.
ம்
அரசாங்கம் அங்கங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல பாக்குறோம், தண்ணியை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு பணிகள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அது கொஞ்சம் இயற்கையும் கருணை காட்டணும்.
ம்
ஏன்னா வந்து கேப் இல்லாம மழை அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களால டக்குன்னு வந்து தண்ணி வந்து ஃப்ளோ இல்லாம ஒரே இடத்துல தேங்கி நிற்குது.
ம்
சிட்டியினுடைய முக்கியமான பகுதியில் இருக்கிற நுங்கம்பாக்கம், டி நகர்லாம் வந்து இடுப்பளவுக்கு வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்
அதே மாதிரி புறநகர் பகுதியில் இருக்கிற தாம்பரம் போன்ற அவுட்டர் ஏரியாஸ்லையுமே வந்து தண்ணி நிறைய தேங்க ஆரம்பிச்சிருக்குன்னு அங்கங்க தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்
இன்னும் ஒரு 8 மணி நேரத்துக்கு வந்து மழை தொடரும் போது கொஞ்சம் நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான்.
ம்
கரண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் காற்று கம்மியாகுதோ மழை கம்மியாகுதோ அந்தந்த இடத்துலலாம் கொஞ்ச நேரத்துக்கு ரிஸ்டோர் பண்றாங்க, திரும்பி கட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த அந்த கேப்ல ஏதாவது சார்ஜ் பண்ணணும் செய்யணும்னா மட்டும் அதை யூஸ் பண்ணிட்டு மக்கள் வீட்டிலேயே சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமா, நம்ம வட சென்னையில பட்டாளம் உள்ளிட்ட அந்த திருவொற்றியூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் நிறைய தண்ணி நிக்குது. போட் வச்சு மக்களை கூட்டிட்டு வரதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க நமக்கு பின்னாடி கூட தண்ணி இருக்கு. அதையுமே மாநகராட்சி பணியாளர்கள் வந்து கிளியர் பண்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா தூய்மை தொழிலாளர்கள் வந்து நிறைய சாலையிலே எல்லா இடத்துலையும் நம்ம வர வழியில எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த மழையை பொருட்படுத்தாம நிறைய பேர் வந்து வேலையில இறங்கியிருக்காங்க. அதனால மக்கள் வந்து சேஃபா இருக்க வேண்டியது அவசியம்.
ஒருவேளை உங்க பகுதியில வந்து கண்டிப்பா தண்ணி அதிகமாகும், வெள்ளம் வந்து ஏற்படும், வீட்டுக்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இப்பயே வந்து வெளியேறி உங்களுடைய நண்பர்கள் வீட்டுக்கோ இல்ல மாநகராட்சி 330 இடங்கள்ல chennai மாநகராட்சி கேம்ப் போட்டிருக்காங்க, அங்க போயிடலாம். இல்ல வேறு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்னா அங்கங்க வந்து கேம்ப்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க மாவட்ட ஆட்சியர் தலைமையில. ஸோ நீங்க அங்க போயிடுறது பெற்று.
ம்
இன்னும் ஒரு chennai யில மட்டும் 100 போட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னா ஏதாவது ஆபத்து மக்களை போய் மீட்டுட்டு வரணும் அப்படின்னா ஸோ ஏற்பாடுகள் முன்னெச்சரிக்கை வந்து எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க.
ம் ஓகே.
பட் இயற்கை அதுக்கு எவ்வளவு தூரம் வந்து ஒத்துழைக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் பார்க்கணும். chennai க்கு 1913 அப்படிங்கிற அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. தாண்டி அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக போய் ஆய்வெல்லாம் பண்ணியிருந்தாரு. பேரிடர் மீட்பு படையும் நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல விழுப்புரம், கடலூர் அந்த மாவட்டங்கள்லையும் சரி, புதுச்சேரியிலையுமே கனமழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. காத்துமே வந்து பயங்கர காத்து அடிச்சுட்டு தான் இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கும்போது பாக்குறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மழையை பொறுத்தவரையும் இன்னைக்கு அம்மா உணவு இலவசம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஸோ உணவு தேவைப்படுறவங்க அதையும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரி கிழக்கு கடற்கரை பகுதியில் இருக்கிற chennai புலிகேட், அதாவது பழவேற்காடுல இருந்து இந்த பக்கம் வந்து கடலூர் வரைக்கும் கிழக்கு கடற்கரை பகுதியில் இருக்கிற ஊர்களில் இருக்க மக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில இப்பயே வந்து காற்று வீச்சு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, கடல் சீற்றமும் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால யாரும் வந்து கடல் பகுதிகளுக்கு தயவு செய்து போயிடாதீங்க அப்படிங்கிறது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையா இருந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி விமான நிலையம் அது வந்து 7 மணி வரையும் மூடப்பட்டிருக்கதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதனால போக்குவரத்து எல்லாமே வந்து பிளான் பண்ணி நீங்க வெளியே போறதுன்னா போய்ங்க. முடிஞ்ச அளவு வெளியே போக வேணாம். ரொம்ப அத்தியாவசியம் அப்படிங்கும் போது மட்டும் அதை பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, நீங்க நகர் பகுதியில இருக்கீங்க, chennai யில இருக்கீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் வந்து அந்த சேவை வந்து இயங்கிட்டு இருக்கு வழக்கம் போல.
ம்
புறநகர எலக்ட்ரிக் ட்ரெயின் அங்க இருக்கு.
ம்
அரசு போக்குவரத்து கழகம் வந்து பேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. ஆனா மழை தொடரும் போது பேருந்துகள் எவ்வளவு தூரம் இயக்க முடியும் அப்படின்றது தெரியல. ஆனா மெட்ரோ மட்டும் வந்து தொடர்ந்து இயக்குது. அதை நீங்க பயன்படுத்தி பொது போக்குவரத்துல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. பர்சனலான வாகனத்துல போறது. ஏன்னா எங்க தண்ணி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இப்பயே கணிக்க முடியாத அளவுக்கு வந்து தண்ணியுடைய அளவு அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு.
அதே மாதிரி chennai யில கனமழை நேற்று இரவுல இருந்தே கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. இதுல பேசின் பிரிட்ஜ் பகுதியில 12 சென்டிமீட்டர் அளவு அதிகபட்சமா பேஞ்சிருக்கதா சொல்றாங்க. இன்னைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டுல பெரும்பாலான இடங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்கிறதுனால நாளைக்குமே எல்லாருமே வந்து சேஃபா இருக்க வேண்டியது அவசியம்.
ஆமா, புயல் ஒருவேளை நாளை காலையில கரையை கடந்தாலும் நாளைக்கு நைட்டு வரைக்கும் நல்ல கனமழை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா புயல் வந்து அப்படியே உள் மாவட்டங்கள் வழியா போகும். விழுப்புரம், ராணிப்பேட்டை அப்படின்னு தாண்டி ஒரு டிராவல் வந்து அது வச்சிருக்கிறதுனால அதனுடைய சுற்றுவட்டத்தில் இருக்கிற மேகங்கள் மற்ற மாவட்டங்களுக்கும் மழையை கொண்டு வரும்னு சொல்றாங்க. அதனால நாளைக்கு இரவு வரைக்குமே நம்ம அலர்ட்டா இருக்க வேண்டிய தேவை இருக்கு.
ஓகே. ஆமா.
இந்திய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி ரொம்ப முக்கியமா வந்து கவனிக்கப்படுது. ஜூலைல இருந்து செப்டம்பர் காலாண்டுக்கான அந்த ஜிடிபி வளர்ச்சி அப்படிங்கிறது 5.4% வந்து குறைஞ்சிருக்கு. போன வருஷம் 8.1% இருந்துச்சு, இந்த வருஷம் வந்து பயங்கரமா சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ஓகே
வந்து நம்ம தீபாவளிக்கு அப்புறமா பர்ச்சேசஸ்லாம் அதிகமாச்சு, மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகமாச்சு, அதுக்கப்புறமா உற்பத்தியும் அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஜூலைல இருந்து செப்டம்பர் வரைக்கும் ஒரு மந்த நிலையில தான் வந்து நம்மளுடைய ஜிடிபி இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு முக்கியமான தகவல் வந்து நம்ம கவனிக்கணும்.
ஓகே. இதை வந்து மத்திய அரசு தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக வந்து எங்க மெயின் போக்கஸ் வச்சிருக்காங்கன்னா மகாராஷ்டிரால. ஏன் அப்படின்னா அங்க ஒரு புயல், அரசியல் புயல் போயிட்டு இருக்கு.
இல்ல ஒண்ணு சொல்லிடலாம், நம்ம வந்து சேஃபான இடத்துல நின்று தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஜஸ்ட் இந்த நிலைமை எப்படி இருக்குன்னு புரியறதுக்காக தான் இந்த இடத்துல நின்று நாங்க வந்து ஐபிஎஸ் ஷோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால நாங்க வந்து சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட வேணாம்.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம், அதான் மகாராஷ்டிராவை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, ஏக்நாத் ஷிண்டே அவர் தான் இப்போ வந்து சிஎம், கேர்டேக்கர் சிஎம்மா இருக்காரு. சரி, அடுத்த சிஎம் பட்னாவிஸ் தான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இவருமே ஷிண்டேவுமே வந்து ஓகே, நான் வந்து நீங்க எடுக்கிற முடிவை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவருக்கு ஹோம் மினிஸ்ட்ரி வேணும் போல தெரியுது. ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்த சஞ்சய், மூத்த தலைவர், சிவசேனா தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தலைவர் ஓரங்கட்ட பாக்குறாங்க, ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து நாங்க எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு ஆசையா இருக்கு, அதை வந்து விட மாட்டேங்கிறாங்க, அவரை சைட்லைன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ஓகே,
ஸோ பிஜேபி சிவசேனா கடையில ஒரு ஃபைட்டு போயிட்டு இருக்கிறதுனாலதான் அங்க முதல்வர் யாரு அப்படிங்கிறத அறிவிக்காம இருக்காங்க போல.
சரி, துணை முதல்வர் பதவி அதுவாக கிடைக்குமா?
துணை முதல்வர் பதவி கொடுத்தாலும் சில அவங்க கேட்கறது ஹோம் மினிஸ்ட்ரி போல, அது இல்லாம வேற ஏதாவது போர்ட்போலியோ தள்ளி விட்டுலாங்கிறது பிஜேபியோட ஐடியாவா இருக்கு. ஏன்னா ஃபட்னாவிஸ் கையில தான் ஹோம் மினிஸ்ட்ரி இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
இந்த தேர்தலுக்கு முன்னாடியே அமித்ஷா வந்து என்ன சொன்னாருன்னா, 2029ல மகாராஷ்டிராவில பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப கூட்டணி கட்சிகள்லாம் வந்து அவர் கருத்துல கொள்ளாம ஒரு விஷயத்த சொன்னாரு.
சொன்னாரு.
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இப்பவே லைட்டா தெரிய ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
இல்ல, பாஜக ஆட்சி அமையறதுக்கு 13 எம்எல்ஏக்கள் தான் கம்மியா இருக்காங்க, 132 எம்எல்ஏ இருக்காங்க மெஜாரிட்டிக்கு.
ஆமா, அதுதான் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து சார் தெரியாம கூட்டணி வச்சுட்டோமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள யோசிச்சுட்டு இருந்தாலும் அப்படி யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம்.
ஓகே, அதே மாதிரி பாஜக பத்தி பேசிட்டு இருக்கும்போது பாஜக நிர்வாகி பூபேந்திர சிங் சாலா அப்படிங்கிறவரு குஜராத்ல ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே,
ஏற்கனவே குஜராத்ல நிறைய போலிகள் பார்த்திருக்கோம்ல, அது மாதிரி இது எல்லா மாநிலங்களையும் பரவலா போலிகள், இந்த இது எங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க அது வந்து டபுளா கிடைக்கும், ட்ரிபிளா கிடைக்கும், இந்த போலிகள் எல்லா மாநிலத்திலையும் இருப்பாங்க.
ஆமா, ஆமா ஆமா ஆமா.
அது குஜராத்லயும் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து 6000 கோடி மோசடி பண்ணிட்டு இப்ப தலைமறைவாயிருக்காராம்.
6000 கோடி
6000 கோடி நீங்க பணம் போடுங்க, 3 வருஷத்துல டபுளா கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. இவரு பாஜக நிர்வாகி அப்படிங்கிற அவருக்கு கிடைக்கும் போல, அவருக்கு டபுள் ட்ரிபிள் அடிச்சுட்டு ஓடிட்டாரு.
யாருக்கு கிடைக்கும் சொன்னாரா? அவருக்கு கிடைக்கும் இருக்காரு.
பட் இப்ப தேடிட்டு இருக்காங்க குஜராத் போலீஸ். இவர் பாஜக நிர்வாகி அப்படிங்கிறதுனால எதிர்கட்சிகள் பாருங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில அங்க ஒரு ஷாஹி ஈத்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஜம்மா மசூதி இருக்கு. அந்த மசூதியில ஒரு இந்து கோயில் இருந்துச்சு. அதை இடிச்சுட்டு அவங்க மசூதி கட்டினாங்க. 1500கள்ல பாபர் கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிரச்சனையை கிளப்பி அங்க ஒரு ஆய்வு நடத்தணும்னு சொல்லிட்டு உள்ளூர்ல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு வந்து சம்பல் மாவட்டத்தினுடைய கீழமை நீதிமன்றம் அன்னைக்கு வந்து அந்த வழக்கு வந்த உடனே அன்னைக்கு மத்தியானமே அந்த மசூதியில ஒரு ஆய்வு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உடனடியா வந்து ஒரு உத்தரவு கொடுத்தாங்க.
ம்
வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அன்னைக்கு சாயந்தரமே ஆய்வையும் மேற்கொண்டாங்க. அது போக ரெண்டாவது ஒரு ஆய்வு வந்து ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா அவங்க ஒரு மேற்கொள்ள போகும்போது தான் அந்த சம்பல் பகுதியில் பெரிய துப்பாக்கி சூடு நடந்துச்சு. 3 பேர் உயிரிழந்தாங்க, பெரிய வன்முறை ஏற்பட்டுச்சு. இப்போ அந்த மசூதியினுடைய நிர்வாக தரப்பினர் என்னன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கை நீங்க வந்து விசாரிக்க கூடாதுன்னு விசாரிக்கிறதுக்கு நீங்க தடை விதிக்கணும். ஏன்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991 ஒரு சட்டம் இருக்கு.
ம்
அதன்படி 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஒரு வழிபாட்டு தலம் என்ன நிலைமையில இருக்கோ அங்க என்ன வழிபாடு நடக்குதோ அதே தான் வந்து பின்னாட்களையும் தொடரணும்.
ம்
அதுக்கப்புறமா நீங்க அந்த வழிபாட்டு தலத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தா இந்த இடத்துல நீங்க ஆய்வுக்கு அனுமதிக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் போனாங்க.
ஓகே
உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு இப்போ வந்து அந்த இடத்துல அமைதி நிலவணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால நாங்கள் வந்து இந்த வழக்கை வந்து நீங்க தான் ஆய்வு மேற்கொள்ளக்கூடாது, சர்வே எதுவும் பண்ணக்கூடாது, இப்போதைக்கு நான் தற்காலிக தடை விதிக்கிறோம். இந்த வழக்கை அலகாபாத் உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு அவங்க என்ன தீர்ப்பு தராங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதுக்கப்புறமா அந்த சம்பல் பகுதியில அமைதி திரும்பட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வாரணாசியில ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல மிகப்பெரிய ஒரு தீ பத்தி எரிஞ்சதா சொல்றாங்க. அதுல 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து, அதாவது பைக் ஸ்டாண்ட்ல நிறைய பைக் பார்க்கிங்ல நிறைய வாகனங்கள் எரிஞ்சிட்டு தான் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அதை கண்ணீர் விட்டு ஐயோ நான் காலையில நிறுத்திட்டு போனேன், சாயந்தரம் வந்து பார்க்கும்போது வாகனம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் நாங்கள் இதுல என்ன பண்ண முடியுமோ அதை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்ப்போம், வெயிட் பண்ணி.
ஓகே,
அதிமுக கள ஆய்வு கூட்டம், கலவர ஆய்வு கூட்டமானலாம் திமுகல இருந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியே முன்னாள் அமைச்சர்களை வச்சுதான் அந்த குழு அமைச்சிருந்தார்ல.
ம்,
இங்க சேலத்துல நடக்கும்போது முன்னாள் அமைச்சர்கள் வந்தா சரியா இருக்காது, அதனால நானே பாத்துக்கிறேன்னு அவங்களெல்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டு சேலம் ஓமலூர் அதிமுக அலுவலகத்துல அவரே கள ஆய்வு கூட்டத்துல பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஏன் முன்னாடி யார் அடிச்சுக்கிறான்னு பாப்போம் அப்படின்றாரா?
ஆமா, எல்லாரும் முன்னாடி அடிச்சுக்கிட்டாங்கல்ல, ஏன் முன்னாடி யாரு வரீங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து இதுக்கு அதிமுக மோதல்ங்கிறது கருத்து மோதல், அதுக்கு எங்கள்கிட்ட கருத்து சுதந்திரம் இருக்கு எங்க கட்சியில, அதனால நடக்கிறதே தவிர
அடுத்த முதல்ல வாயெல்லாம் வீங்குறீங்க, என்ன என்ன காரணம்?
கருத்து வாயால தானே சொல்றாங்க, அதனால போல.
அதனால
ஆனா வந்து அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஜனநாயக கட்சின்னா அப்படிதாங்க இருக்கும்னு எடப்பாடி வந்து ஃபீல் பண்றாரு.
ஜனநாயக கட்சி ஆயிடுச்சு அப்ப.
உம் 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 சரி, அதே மாதிரி அங்க ரைடு நேத்து வந்து அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு ரைடு சொன்னோம்.
சரி, ஓகே. ஆமா, இன்னைக்கு வந்து இன்னொரு அதிமுக பிரமுகர் அவர் வந்து அவர் வீட்டுல ஒரு ரைடு நடந்திருக்கு. டிவிஎஸ், அதாவது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை, அவர் மேல ஒரு வழக்கு பதிஞ்சிருக்காங்க.
ம்
அவர் பேர் வந்து சின்னிகிருஷ்ணன். அவர் வந்து முன்னாள் அரசு போக்குவரத்து கழகத்துல ஓட்டுநரா இருந்தார். அப்போ வந்து அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளராக இருந்திருக்காரு சேலம் மாவட்டத்துக்கு.
ஓகே.
அப்போ இருந்தப்போ அவர் நிறைய லஞ்சம் ஊழல்ல வந்து ஈடுபட்டு நிறைய பணம் சம்பாதிச்சதா தெரிய வந்திருக்கு. இது எப்படி தெரிய வந்திருக்குன்னா, அவருடைய மகன் பூபாலன் அப்படின்னு சொல்றவர், அவர் வந்து அங்க இருக்கிற தொழிலாளர் நலத்துறையில ஒரு கிளர்க்கா இருக்காரு.
ம்
அவர் சாதாரண பணி உதவியாளராக இருக்காரு.
ம்
அவருடைய சொத்து கணக்கு மட்டும் எடுத்து பார்த்தோம்னா 1 கோடி ரூபாய் போயிருக்கு. அவர் கடந்த 5 வருஷத்துல சம்பளமே மொத்தமா ஒரு 9 லட்சமா என்னவோ தான் வந்திருக்கணும்.
ம் ம்
ஆனா 1 கோடி 9 லட்சம் இருந்திருக்கு.
ஓகே
அப்ப அந்த 1 கோடி எங்க இருந்து வந்ததுன்னு தேடும் போதுதான் அவருடைய தந்தை சென்னி கிருஷ்ணன் அவர் அந்த ADMK ஆட்சியில அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளராக இருந்தப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட பணி நியமனங்கள், பணி மாறுதல்கள் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு பணம் வாங்கி பணம் சொத்து சம்பாதிச்சதாகவும் அதை அவருடைய மகன் பேர்ல வாங்கி வீடு லேண்ட் வாங்கி வச்சதாகவும் வந்து இப்ப தகவல் வெளியாயிருக்கு.
ஓகே.
தொடர்ந்து போன ஆட்சியில நடந்த ஊழல்லாம் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அரசு அதிகாரிகள் மட்டத்துல.
ம் ம். இதுல இன்னொன்னு என்னன்னா, நம்ம மழை புயல் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க மழை புயலை பத்தி தான் நம்ம செய்தி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா,
அப்போ கூட நாங்க உள்ள வருவோம்னு ADMK மட்டும் வந்தாங்க பாத்தீங்களா? ஏதாவது செய்தி சொல்லிட்டே இருக்காங்க நமக்கு.
அதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், விருதுக்கு போயிடலாமா? யாருக்கு விருது கொடுக்கலாம்?
விருது நம்ம எல்லாருக்கும், அதாவது மக்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். ஏன்னா மழையும் புயலும் chennai மட்டும் இல்லாம பல மாவட்டங்களையும் ஒரு மாதிரி இயல்பு நிலையில இருந்து தள்ளி வச்சிருக்கு நம்மளெல்லாம்.
ஆமா,
ஸோ இயல்பு நிலை திரும்பணும்னு தான் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இயற்கை தான் வழிகாட்டணும். ஸோ அதுவரையும் நம்ம கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கணும் அப்படிங்கிறது தானே அரசும் சொல்றாங்க, நமக்கும் அந்த பொறுப்பு இருக்கு.
நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு நைட்டு இல்ல நாளைக்கு அதிகாலை தான் வந்து புயல் கரையை கடக்கும் அப்படின்னு வந்து நமக்கு தகவல் வந்திருக்கு.
ம்.
இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி ஒரு 24 மணி நேரத்துக்கு மழை இருக்கும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்கப்படுது. அந்த நேரங்கள்ல நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா, ஏன்னா புயல் கரையை கடக்கும் போது காற்றினுடைய வேகமும் ரொம்ப அதிகமா இருக்கும். இது வந்து அது மரக்காணம் பக்கத்துல கடந்தாலும் காற்றும் இங்கேயும் இருக்குன்றதுனால நம்ம ரொம்ப சேஃபா இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
ஆமா, 90 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் டச் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுதான். மழையை ஒட்டி நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ பார்த்து சூதானமா இருங்கங்கிற விருதை வந்து நம்ம எல்லாருக்கும், மக்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பிடுவோம்.
ஓகே, நன்றி.
சேஃபா இருங்க. நன்றி.
நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் இளைஞர்களை வளர்ச்சி பாதை நோக்கி வழிநடத்தி செல்லும் எங்களின் திராவிட இளவல் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.